சுமானக்க மக்களே, என்ன மக்களே போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ விஜே பார்வதி எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்துருவாங்க போல ப்ரோ. ஏன்னா நேத்து நைட்ல இருந்தே ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. சேனல் சைட்ல விஜே பார்வதியை வெளியே தூக்க பிளான் பண்ணிட்டாங்க. விஜே பார்வதியை வெளியே எடுத்து திவ்யாவையும் வினோத்தையும் ஃபைனல் ஸ்டேஜ் கொண்டு போறதுக்கு ஒரு பிளான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேத்து நைட்ல இருந்தே ஒரு ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. பட் அந்த ரூமர்ஸ் போட போட மக்கள் அதுக்கு கீழே போயிட்டு இல்லப்பா எவிக்ட் பண்ணக்கூடாது, பாரு இல்லைன்னா கண்டென்ட் இல்ல, பாரு இல்லைன்னா பிக் பாஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கமாண்ட் போடுவாங்கன்னு பார்த்தா எப்பா அடி பார்வை தூக்கிட்டாங்களா, ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம், வரப்போற மூணு வாரங்களும் நாங்க ஜாலியா அந்த பிக் பாஸ பார்த்துட்டு அப்படியே அந்த பிக் பாஸ் முடிச்சுக்கிறோம், தயவு செய்து பார்வை தூக்கிருங்கன்னு சொல்லிட்டு மக்கள் குமிரிட்டு இருக்காங்க ப்ரோ. இல்ல மக்கள் எனக்கு புரியல, இப்போ நீங்க என்ன நினைச்சு பேசுறீங்கன்னு தெரியுதா இல்லையா? விஜய் பார்வதியை தூக்கிட்டா வரப்போற ரெண்டு வாரங்கள் கண்டென்ட் இருக்காது. ஏன்னா இன்னும் ரெண்டே வாரங்கள் தான் டாஸ்க் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேமிலி ரவுண்டு, டிக்கெட் ஃபினாலே, பணப்பெட்டி, ஃபினாலே வீக்னு சொல்லிட்டு பிக் பாஸ் முடிச்சு விட்டுருவாங்க. சரியா? பிக் பாஸ் முடிய போகுது, இன்னும் ரெண்டே வாரம் தான் இருக்கு, ரெண்டு வாரம் தான் டாஸ்கே இருக்கும். அந்த ரெண்டு வார டாஸ்க்ல சண்டை கிண்டே போட்டாதான் நமக்கு கண்டென்ட் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நீங்களே தூக்குங்க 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 அப்படின்னா தூக்கிடுவாங்க ப்ரோ, தூக்கிடுவாங்க. ஏன்னா சேனல் வந்து இந்த மாதிரி விஷயத்தை கிளப்பிவிட்டாங்கன்னா பல்ச பாக்குறதுக்கு தான் கிளப்பி விடுவாங்க. மக்கள் என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க, இவங்களை தூக்குனா ஓகேன்னு சொல்லி விடுவாங்களா, இல்ல இவங்களை தூக்குனா பிரச்சனை பண்ணுவாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனிப்பாங்க. ஆனா நீங்க பண்ற விஷயத்தை பார்த்தா எனக்கு என்னமோ விஜே பார்வதியை நாளைக்கு தூக்கிடுவாங்கன்னு சொல்லி தோணுது. என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஓட்டின் அடிப்படையில தூக்குனா என்கிட்ட ரெண்டு பேர் இருக்கு, எப்பவுமே நம்ம கரெக்டா கெஸ் பண்ணுவோமே, அதே மாதிரி இப்ப என்கிட்ட ரெண்டு பேருக்கான பேர் இருக்கு. இந்த ரெண்டு பேர் தான் இந்த வாரம் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படிங்கறத போன வாரமே சேதனை சொல்லிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள பதினாறு பேர் இருக்காங்க, பதினாறு பேர் வச்செல்லாம் மேய்க்க முடியாது. ஏன்னா இன்னும் ஆறு வாரங்கள் போல தான் இருக்கு. மொத்த பிக் பாஸே ஆறு வாரங்கள் தான் இருக்கு. ஆறு வாரத்துக்குள்ள பதினஞ்சு பேரை எவிக்ட் பண்றது வாய்ப்பே இல்லை. அதனால இந்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் வைப்பாங்க. அந்த வகையில யார் அந்த ரெண்டு பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதையும் சொல்றேன். அது அது மட்டும் இல்லாம அபிஷியல் ஓட்டுல யார் லீடிங்ல இருக்கா, யார் முதல் இடத்துல இருக்கா, யார் இரண்டாவது இடத்துல இருக்கா, யார் மூன்றாவது இடத்துல இருக்கா, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேற்று நைட்ல இந்த விஜய் பார்வதி எவிக்ட் எவிக்ட் எவிக்ட்னு சொல்லிட்டு பயங்கரமான ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கு. பட் அந்த ரூமர்ஸ் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பிஆர் ஸ்டன்ஸ் தான், ஓகேவா? ஆனா நாளைக்கு ஒரு பெரிய தலைக்கட்டை வெளியே தூக்க போறாங்க, அது உறுதியாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு நம்ம கனி, வினோத், காமு மாமா இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தண்ணி பழத்தை எப்படி வெளியே தூக்குனாங்களோ அதே மாதிரி ஒரு நபர் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது யாரு போக போறான்னு தெரியல. பட் எனக்கு ஏதோ ஒரு உள்மனசு சொல்லுது விஜே பார்வதியை தூக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜே பார்வதி தூக்குனா கண்டிப்பா வீட்டுக்குள்ள கண்டென்ட் இருக்காது. தண்ணி பழத்தை ஏன் தூக்குனாங்கன்னா, தண்ணி பழத்தை தூக்குனாலும் வீட்டுக்குள்ள கண்டிப்பா விஜே பார்வதி ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில தான் தூக்குனாங்க. ஆனா இப்போ விஜே பார்வதியை தூக்குனா வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்க ஆள் கிடையாது, கண்டிப்பா ஆள் கிடையாது. நம்ம அப்புறம் சும்மா தான் உட்காந்துருக்கணும். அங்க கண்டென்ட் இல்லாம நம்ம அங்க காப்பி தண்ணி தான் ஆத்திட்டு இருக்கணும். அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வதி தூக்க மாட்டாங்க. ஆனா சேனல் சைடு ஏதோ பிளான் போயிட்டு இருக்க மாதிரி நேற்று நைட்ல இருந்து ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. பட் நான் கேட்ட வரத்துக்கு அப்படி எந்த ஒரு பிளானும் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் என் சைடு கேட்டேன், என் சைடு கேட்ட வரத்துக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் பிளான் இல்லை. பட் நீங்க எதிர்பார்க்காத இன்னொரு பெரிய தலைக்கட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு டபுள் எக்ஷன்ல காலையிலே தெரியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால காலையில பத்து மணிக்கு தான் அஃபிஷியல் நியூஸ் கிடைக்கும். ஸோ அதனால இப்போ வரைக்கும் வந்திருக்க எல்லா நியூஸுமே ரூமர்ஸ் தான். அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நான் பல பேர் பயந்துட்டு இருக்கீங்க விஜே பார்வதி எவிக்டா எவிக்டான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு எவிக்ட்லாம் கிடையாது ப்ரோ, இப்போதைக்கு கன்ஃபார்ம்லாம் பண்ணல. நாளை காலையில பத்து மணிக்கு தான் தெரியும். ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோளாறு ப்ரோ. உங்க இப்போ ஒரு மீட்டிங்கை போடுவாங்க, அதுல ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, முடிவு பண்ணி அந்த விஷயத்தை வெளியே விட்டுருவாங்க. நம்ம ஆட்கள் ட்விட்டர்ல பரப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி காலைல மீட்டிங் போடும்போது அதை குழப்பிடுவாங்க. திருப்பி ஷூட்டிங் எடுத்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு மீட்டிங் போடுவாங்க, அங்க குழப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க குழப்பிட்டே தான் இருப்பாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, கடந்த ஒரு மூணு நாலு வாரங்களா நான் சாட்டர்டே சண்டே எபிசோடுக்கான அந்த இதுல நான் எவிக்ஷன் அப்டேட்டே சீக்கிரமா கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா சேனல் சைட்ல நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படிங்கறனால அப்பப்ப மாத்திடுறாங்க. அதனால ரொம்ப லேட்டா ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் அப்டேட்டே கொடுப்பேன். அந்த வகையில நாளைக்கும் அப்படித்தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு விஜே பார்வதி எவிக்ட் இல்ல. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை ப்ரோ, உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு சொல்லிட்டு, ஒருவேளை விஜே பார்வதி எவிக்ட் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கான ரியாக்ஷன் என்னவா இருக்கும், அதை மறக்காம கொஞ்சம் கமெண்ட்ல போட்டுருங்களேன். ஏன்னா நான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். பல இடங்கள்ல போய் பல கமெண்ட்ஸை செக் பண்ணேன், மக்கள் ரொம்ப குதூகலமா இருக்காங்க, என்ன கதைன்னு தெரியல. சோ உங்களுக்கான கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு போனீங்கன்னா நான் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுப்பேன். சோ மறக்காம கமெண்ட் போட்டுருங்க. சரி ஓகே, இந்த ரெண்டு பேர் யார் நாளைக்கு இந்த வீட்டை விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கு? அதாவது ஓட்டின் அடிப்படையில் பார்க்க போனா சேனல் வந்து இங்க கிட்ட இருந்து கண்டென்ட்டே வரலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒதுக்கி இருப்பாங்கல்ல, அந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்க போனீங்கன்னா இப்போதைக்கு ரெண்டு பேரை கையில வச்சிருக்காங்க ப்ரோ. அதை நான் ஓப்பனா சொல்றேன். ஒன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு கனி, இன்னொன்னு சாண்ட்ரா, இன்னொன்னு எஃப்ஜே. இந்த நாலு பேரை தான் கையில வச்சிருக்காங்க. ஓகேவா, இந்த நாலு பேருக்கான பேரை தான் கையில வச்சிருக்காங்க. நான் நேத்துக்கான வீடியோல கூட மென்ஷன் பண்ணிருப்பேன், இந்த நாலு பேருக்கான பேரை தான் கையில வச்சிருக்காங்க. இதுல ஒன்னு சுபிக்ஷா போக வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா கனி போக வாய்ப்பு இருக்கு, இல்லன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சாண்ட்ரா போக வாய்ப்பு இருக்கு, இல்ல எஃப்ஜே போக வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு ரெண்டு பேர்ல ஏதோ ரெண்டு பேர் வெளியே போக போறாங்க. என்னோட கெஸ் படி சாண்ட்ரா தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சுபிக்ஷா தூக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு பெரிய தலைக்கட்டை தூக்க போறாங்க, எதிர்பார்க்காத ஒரு ஆள் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த வகையில மேபி கனி அவர்கள் வெளியே போக வாய்ப்பு இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. என்னோட எட்டாம் அறிவு தட்டி தட்டி சொல்லிட்டு இருக்கு, கனி போக வாய்ப்பு இருக்கு, கனி போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாலு பேர் இருக்காங்க, அந்த நாலு பேர் திரும்பியும் சொல்றேன், இந்த நாலு பேர்ல தான் ரெண்டு பேர் வெளியே போக வாய்ப்பு இருக்கு. யாருன்னு சொல்லி சொல்லிருங்க. ஸோ அதாவது ஓட்டிங் அடிப்படையில் பார்க்க போனா, அதாவது சேனல் வந்து தண்ணி பழத்தை தூக்குன மாதிரி கோளாரா யோசிக்காம ஓட்டிங் அடிப்படையில் இந்த கண்டென்ட் அடிப்படையில் எடுத்தாங்கன்னா இந்த நாலு பேர் தான் வருவாங்க. அதுல சுபிக்ஷா இருக்காங்க, கனி இருக்காங்க, அடுத்து எஃப்ஜே இருக்காங்க, சாண்ட்ரா இருக்காங்க. இந்த நாலு பேர் தான் அந்த லிஸ்ட்ல இருக்காங்க. இந்த நாலு பேர்ல இருந்து ரெண்டு பேரை தூக்குறதா இருந்தா யார் ரெண்டு பேரை தூக்குவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. சரி ஓகே, யார் ஓட் லிஸ்ட்ல மேல இருக்கா அந்த விஷயத்தை பாத்திரலாமா? சோ நேத்தே சொன்ன மாதிரி தான் வினோத் அவர்கள் தான் அபிஷியலும் சரி அன்அபிஷியலும் சரி லீடிங்ல இருக்காப்ல. வினோத்தை பொறுத்த வரைக்கும் தாறுமாறான ஓட்டுகள் வாங்கிட்டு இருக்காப்ல. ஆனா வினோத்துக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நேத்தும் கவனிச்சேன், இன்னைக்கும் கவனிச்சேன். ஒரு சில இடங்கள்ல ஏதோ தேவையில்லாத கான்வர்சேஷன் வச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நேத்துக்கான எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, அவர் தேவையில்லாம சண்டை போட்டார், தேவையில்லாம அந்த டாஸ்க்ல ஒரு மாதிரி பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணாப்ல. இன்னைக்கு கவனிச்சிங்கன்னா தேவையில்லாம அங்க இங்கமா சண்டை போட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே இப்படியே போச்சுன்னா வினோத்துக்கான கிராஃப் அப்படிங்கிறது வரப்போற நாட்கள்ல டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்ல வீட்டுக்குள்ள வினோத் வந்து அவருக்கான மைனஸை லைட் லைட்டா சேஞ்ச் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்களை மட்டும் மாத்திட்டு அவருக்கான கேமை கரெக்டா போட்டாருன்னா வினோத் இந்த கப்பை தட்டுறதை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனா சேனல் நினைச்சா தடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு மத்தியானத்துல இருந்து இன்னொரு சில விஷயம் வந்துட்டு இருக்கு. விஜே பார்வதி இல்ல வினோத் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. என்ன கதனே தெரியல, யாரை தூக்க போறாங்க எவரை தூக்க போறாங்கன்னு தெரியல. அந்த வகையில என்ன பொறுத்தவரைக்கு வினோத் அவர்கள் இப்போதைக்கு டாப் ஒன்ல இருக்காங்க. வினோத் ஒரு சில விஷயங்களை மாத்திக்கிட்டாங்கன்னா வினோத் அவர்கள் இந்த கப்பை தட்டி தூக்குறதை யாராலையும் தட்ட முடியாது அப்படிங்கிறது உண்மை. சரி, ஓகே, அபிஷியல்ல யார் இரண்டாவது இடத்துல இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாரு அவர்கள் தான் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அபிஷியல்ல உண்மையாவே பாரு அவர்கள் தான் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆனா பாருக்கும் திவ்யாவுக்கும் பெரிய ஓட்டுகள் டிஃபரன்ஸ் இல்ல. நீங்க அன்அபிஷியல மட்டும் பார்த்துட்டு பத்தாயிரம் ஓட்டு டிஃபரெண்ட் இருக்கு, இருபதாயிரம் ஓட்டு டிஃபரெண்ட் இருக்குன்னு நினைச்சிடாதீங்க. அபிஷியல்ல அப்படி டிஃபரன்ஸ் இல்ல, அதை நான் ஓப்பனாவே சொல்லிடுறேன். அபிஷியல்ல பாரு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆனா மூணாவது இடத்துல திவ்யா இப்படி இருக்காங்க. கொஞ்சம் தான் இப்படி இப்படி சின்ன கேப்ல தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐயாயிரம் ஓட்டு, அந்த ஒரு நாலாயிரம் ஓட்டு இந்த மாதிரி டிஃபரன்ஸ்ல தான் இருப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த அன்அபிஷியல்ல வருதுல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டுகள் இந்த மாதிரிலாம் அங்க கொட்டி கொட்டிலாம் ஓட்டுகள் வராது. முக்கியமா இந்த சீசன்ல ரொம்பவே கம்மியா தான் ஓட்டுகள் வருதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால சின்ன சேஞ்சஸ் கூட திவ்யா அவர்களை டாப் டூ கொண்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ பார்க்கலாம், அடுத்த வாரம் கண்டிப்பா அந்த சேஞ்சஸ் வரும்னு நினைக்கிறேன். இந்த வாரமும் சின்ன சின்ன மிஸ்டேக் ப்ரோ, முக்கியமா வினோத்துக்கு ஆப்போசிட்ல பண்ண விஷயம்லாம் கொஞ்சம் திவ்யாக்கு நல்லா நெகட்டிவ் ஆயிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ திவ்யா இப்போதைக்கு அஃபிஷியல் மூணாவது இடத்துல இருக்காங்க, அன்அஃபிஷியல்ல மூணாவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி பாருமே அஃபிஷியல் இரண்டாவது இடத்துல இருக்காங்க, அன்அஃபிஷியல் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அண்ட் விக்ரம் அவர்கள் அஃபிஷியல் நாலாவது இடத்துல தான் இருக்காப்ல, அன்அஃபிஷியல் நாலாவது இடத்துல தான் இருக்காப்ல. ஸோ மொத்தத்துல இப்போதைக்கு டாப் ஃபோரை நம்ம முடிவு பண்ணியாச்சு. எப்படி டாப் ஃபோரை இப்போதைக்கு முடிவு பண்ணியாச்சு. வினோத், பாரு, திவ்யா, விக்ரம் நாலு பேர் தான் கண்டிப்பா டாப் ஃபோர்ல இருக்க போறாங்க. காம மாமா பொறுத்தவரைக்கும் கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வருவாப்ல. ஆனா அவருக்கான செயல்பாடுகள் அப்படிங்கிறது என்னமோ தெரியல, கடந்த இரண்டு நாட்களா கொஞ்சம் வித்தியாசமா எனக்கு தோணுது. அவர் அவருக்கான கிராஃப் அவரே டவுன் பண்ணிட்டு இருக்காருன்னு எனக்கு தோணுது. இப்படியே போச்சுன்னு, அதாவது இப்ப வீட்டுக்குள்ள ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, இந்த மாதிரியே தேவையில்லாம ஏதாவது பண்ணிக்கிட்டு விஜே பாரு கூட சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா மிகப்பெரிய டவுன்ஃபாலை பார்ப்பாரு. மக்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ள எதுக்கு இவங்களை பாக்குறாங்கன்னா, இவங்க ஏதாவது சண்டை கிண்டே போட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க, டாஸ்க்குன்னு வந்தா பூந்து ஆடுவாங்க, மற்ற நேரங்களில் ஃபன் பண்ணுவாங்க, நல்லா சிரிச்சு சிரிச்சு விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தான் ரசிச்சு பார்ப்பாங்க. அதை காமு மாமா கடந்த இரண்டு வாரங்கள் கொஞ்சம் ஓகேவா தான் கொடுத்தாரு. நீங்களே பார்த்துருப்பீங்க, அங்க இங்க உட்காந்து ஃபன் பண்ணாரு, டாஸ்க் ஆடினாரு, வைப் பண்ணாரு, பாட்டு பாடினாரு, ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சு. அதனால தான் காமு மாமா மக்களுக்கு பிடிச்சிருந்து. ஏன் சேதனை கூட சொன்னாங்களே நல்ல சேஞ்சஸ் தெரியுதுன்னு சொல்லிட்டு. இந்த சாட்டர்டே சண்டே வேணா பாருங்க, சேதனை இந்த டைலாக சொல்லுவாங்க, என்ன காமு திருப்பி முருகை மரம் ஏறிட்டீங்க போலயே, பழைய பழைய ஃபார்முக்கு வந்துட்டீங்க, சரி சரி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, திருந்தி வந்தாலும் திருந்தி வாழ மாட்டீங்க போலன்னு சொல்லிட்டு கண்டிப்பா சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம காமு பண்ணி வச்சிருக்காப்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, யார் இந்த சீசனோட டைட்டில் வின்னராக தகுதியான ஆள், அந்த நபர் யார் அப்படிங்கிறது மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. நாளைக்கு இந்த ரெண்டு நபர் வெளியே போனா கரெக்டா இருக்கும்னா யாரை சொல்லுவீங்க, அதே மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.